அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். உங்கள் செல்வம் எங்குள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். இயேசுதான் உங்கள் ஒப்பற்ற செல்வம். ஆண்டவரே, விண்ணுலகில் செல்வத்தை சேர்த்து வையுங்கள் என்றழைக்கிறீர். புனித பவுல் தான் சேர்த்து வைத்த செல்வங்களை எல்லாம் பட்டியலிடுகிறார். சிறையில் அடைக்கப்பட்டேன், கொடுமையாய் அடிபட்டேன், சாவின் விளிம்பில் நின்றேன், சாட்டையால் அடிக்கப்பட்டேன், தடியால் அடிக்கப்பட்டேன், ஆழ்கடலில் அல்லுற்றேன், கள்வர்களால் இடர்கள், குளிரில் வாடினேன், ஆடையின்றி இருந்தேன், பட்டினி கிடந்தேன், பசி தாகமுற்றேன். இதுதான் விண்ணுலகில் நான் சேர்த்து வைத்திருக்கிற சொத்துக்கள். இவைகள்தான் என்றும் அழியாதவை. இவைகள்தான் விண்ணகம் செல்வதற்கு எனக்கு கிடைத்திருக்கும் ஏணி என்று விவரிப்பார். இந்த உலகில் நாம் செய்யும் ஒவ்வொரு நல்ல பணிகளும் உதவிகளும் விண்ணுலகில் நம் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இவ்வுலகில் நாம் ஆண்டவருக்காக சந்திக்கும் ஒவ்வொரு துன்பங்களும் கஷ்டங்களும் விண்ணுலகில் ஒரு செல்வமாய் முதலீடு செய்யப்படுகின்றது. இச்செல்வம் என்றும் அழியாதது, என்றும் நிலைத்திருக்கக்கூடியது. இன்றைய நாளில் நாங்கள் புரியும் நற்செயல்கள் விண்ணுலகில் செல்வங்களாய் தங்கியிருக்கவும், எந்த ஒரு துன்பத்தையும் கண்டு சோர்ந்து விடாமல் அர்ப்பணித்து வாழ அருள் தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.